நம்முடைய உயர்ந்த பொருள்கள் மீது விருப்பம் எப்படி நீடித்த விருப்பமாக இருக்க வேண்டும். நமக்கெல்லாம் விருப்பம் வரும், கேட்கும் போது வரும், அப்புறம் அது அந்த பீரியாரிட்டி விட்டு போயிடும், விட்டுருவோம். அடுத்து திருப்பியும் எப்போவாவது யாராவது சொல்லும் போது ஆமாம் ஆமாம் செய்யணும் தான் அப்படிம்போம். ஆனால் நமக்கு என்ன இருக்குது? அந்த பிடிப்பு, அந்த கொள்கை, அதன் மீது இருக்கிற ஆசை, உயர்ந்த பொருள் மீது இருக்கிற ஆசை எப்படி இருக்கணும்? தொடர்ந்து அதை செய்ய வேண்டுங்கிற ஒரு ஆசை நமக்கு இருந்தால் யார் செஞ்சு கொடுப்பா? இதை நம்ம செய்ய முடியாது, பெருமான் தான் செஞ்சு கொடுப்பான். அந்த பூசணையாகட்டும், திருமுறை பாராயணம், வகுப்பு கேட்கல், இது போன்ற எல்லா ஞான செய்திகளுக்கும் ஒரே வழி என்னதுங்க? விருப்பம். அது என்ன விருப்பமா இருக்கணுங்க? தொடர்ச்சியான விருப்பமாக இருக்க வேண்டும். அது அந்த மேலையும் கீழையும் போகாம ஒருபடித்தான விருப்பத்துல இந்த உயிர் நின்றால் அதை யார் செஞ்சு கொடுப்பா? பெருமான் கட்டாயம் செஞ்சு கொடுப்பான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அப்ப நம்ம விரும்ப வேண்டும், உயர்ந்த பொருள்களை விரும்ப வேண்டும், தொடர்ந்து விரும்ப வேண்டும், தொடர்ந்து விரும்ப. அப்படி விரும்பினா என்ன செய்வான்? கண்டிப்பா பெருமான் அதை நமக்கு செய்து கொடுப்பான். எனவே அந்த சத்சங்கம் சான்றோர் உறவினையும் கொள்ளும் போது இந்த பயிற்சி என்பது உடன் நின்று மனம் வலுப்படும். அப்ப சான்றோர் தொடர்பு, நம்ம எப்பவுமே சான்றோர் பெரியவங்களோட எப்படி இருக்கணுங்க? தொடர்ந்து ஒரு அந்த இயைபுல இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் அவர்களை பார்க்கிற போதும் அவர்களது தரிசனமும் அவர்களது அந்த உபதேசங்களும் என்ன செய்யும்? நம்ம அப்படியே தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தம்பி நீ போறது தப்பு, நீ இருக்கிற இடத்த கொஞ்சம் பார்த்துக்கோ, நீ யார் கூட இருக்கிறேன்னு பார்த்துக்கோ, அவங்க சொல்றத முழுசா கேட்கலனாலும் முடிஞ்ச வரைக்கும் கேளு. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் கேட்டாவே நம்ம என்ன ஆயிடலாம், மேலே வந்துடலாம். முழுசா கேட்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எப்படி இருந்தால் போதும், முடிந்ததை செய்தாவே பெரியவங்க திருவடியில கீழே நின்னோம்னா நமக்கு என்ன ஆயிரும், மேலே நாம வந்து சேர வேண்டிய இடத்துக்கு சரியா வந்து சேர்ந்துடலாம். அப்போ அந்த இயைபை, அவர்களோடு இருக்கிற தொடர்பை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் சான்றோர்களிடத்தை இருக்கிற அந்த தொடர்பை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, விடாம பற்றி கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு ரொம்ப எளிமையான வழிங்க. திருவடிக்கு போறதுக்கு எளிமையான வழி என்னன்னு கேட்டீங்கன்னா அதுதான். சரி, இப்போ இந்த புலனடக்கம்.